ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவில் பெண்களின் நிலை என்பது இன்றும் மோசமாகத்தான் இருக்கிறது. பெண்ணியம் பேசும் இந்த காலகட்டத்திலும் பெண்கள் வீட்டுச் சிறையில் மாட்டிக்கொண்டுதான் இருக்கின்றனர். வேலைக்கு செல்லும் பெண்களை மேலோட்டமாக பார்த்துவிட்டு பெண்கள் முன்னேறிவிட்டார்கள் என்று கூறுவது மடைத்தனம். வேலைக்கு செல்லும் பெண்கள் முதல் வீட்டில் இருக்கும் பெண்கள் வரை அனைவரும் நாள்தோறும் இந்த சமூகத்தால் ஏதாவது ஒரு விதத்தில் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கின்றனர். இந்தியாவில் குறிப்பாக கணவரை இழந்த பெண்கள் அதிக அளவு பாதிப்புக்குள்ளாகின்றனர். இது கடந்த காலத்தில் மட்டுமல்ல, நிகழ்காலத்திலும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்தியாவில் மட்டும் கிட்டத்தட்ட 80 லட்சம் பெண்கள் விதவைகளாக உள்ளனர். நாம் நினைப்பதை காட்டிலும் விதவை பெண்களின் வாழ்க்கை கொடுமையானதாக இருக்கிறது. இந்தியாவில் பாரம்பரியம் என்ற பெயரில் விதவை பெண்களுக்கு நிகழ்த்தப்பட்ட மற்றும் இப்போது தொடர்கின்ற கொடுமைகள் என்னென்ன என்று பார்க்கலாம். ராண்டி. கணவர் எந்த காரணத்துக்காக இறந்திருந்தாலும் அதன் பழியை சுமக்க வேண்டிய பொறுப்பு மனைவிகளையே சேர்க்கிறது. வட இந்திய மாநிலமான பஞ்சாபில் விதவைகளை ராண்டி என்று அழைக்கிறார்கள். இதற்கு அர்த்தம் விபச்சாரி என்பதாகும். இந்த பிராந்தியத்தில் அவர்கள் வழக்கமாக விதவை தனது இறந்த கணவரின் சகோதரனை திருமணம் செய்து கொள்ள ஏற்பாடு செய்கிறார்கள். ஏனெனில் ஒரு மனிதனுக்கு சொந்தமாக இருப்பது பாலியல் பலாத்காரத்தை தவிர்ப்பதற்கான ஒரு வழி என்று இவர்கள் கருதுகிறார்கள். அதேபோல விதவைகள் தங்கள் கணவரின் மரணத்துக்கு காரணம் என்று இன்றும் குற்றம் சாட்டப்படுகின்றனர். மேலும் அவர்கள் பல கட்டுப்பாடுகளை கொண்ட ஆன்மீக வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நிர்பந்திக்கப்படுகிறார்கள். அது அவர்களை உடல் ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் பாதிக்கிறது. இந்த காலகட்டத்தில் பெண்கள் தங்கள் கணவரின் மரணத்துக்கு பிறகு உயிர் துறக்க கட்டாயப்படுத்துவதில்லை. ஆனால் இந்த வழக்கம் கடந்த நூற்றாண்டில் பரவலாக இருந்தது. இருப்பினும் தற்போது அவர்கள் வாழ்க்கையின் இறுதி வரை துன்பத்திற்கு ஆளாகிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். மனித குலத்தின் இந்து வம்சாவளியான மனுவின் 2000 ஆண்டு பழமையான புனித நூல்களின்படி ஒரு நல்லொழுக்கமுள்ள மனைவி கணவரின் மரணத்துக்கு பிறகு தொடர்ந்து கற்புடன் இருந்தால் மகன் இல்லாவிட்டாலும் சொர்க்கத்திற்கு செல்வார்கள் என்று கூறுகிறது. இந்தியாவில் இருந்த பல மூட நம்பிக்கைகளில் மிகவும் மோசமான நம்பிக்கை என்றால் அது இதுதான். கணவர் இறந்தவுடன் மனைவியும் உடன்கட்டை ஏறி தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ள வேண்டும். இதில் அந்த பெண்களுக்கு விருப்பம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் செய்ய வேண்டும் என்று நிர்பந்திக்கப்பட்டார்கள். சாதிக்கு பின்னால் இருந்த காரணம், பழங்கால மன்னர்களின் மனைவிகள் தங்கள் கணவர் போரில் இறந்துவிட்டால் எதிர்நாட்டு மன்னரிடம் சிக்கினால் அவர்களின் அந்தபுரத்தில் அடிமையாக இருக்க வேண்டும் என்று அச்சத்தில் மன்னர் இறந்த செய்தி வந்தவுடன் தங்கள் உயிரை மாய்த்துக் கொள்வார்கள். பின்னாளில் இந்த பழக்கத்தை சாதாரண மக்களும் பின்பற்றத் தொடங்கினர். பல போராட்டங்களுக்கு பிறகே இந்த பழக்கம் ஒழிக்கப்பட்டது. பெண்களின் உருவம். பாரம்பரியத்தை கடைபிடிக்கும் விதவை பெண்கள் இளம் பெண்ணாக இருந்தாலும் சரி, வயதான பெண்ணாக இருந்தாலும் சரி, வண்ணமயமான உடைகளை தவிர்க்க வேண்டும் என்றும் நகைகளை துறக்க வேண்டும் என்றும் தலையை மொட்டடித்து விட வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. இது மற்ற ஆண்களின் பாலியல் பார்வை விதவைகள் மேல் விழக்கூடாது என்பதற்காக இந்த மரபு கடைபிடிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் அப்பொழுது எப்படி இருந்தது என்றால், விதவைகள் பாரம்பரியத்தை அடிப்படையாக கொண்ட விதிகளை பின்பற்ற வேண்டும். மற்ற விதவைகள் பின்பற்றுவதை இவர்களும் எந்த கேள்வியும் கேட்காமல் கடைபிடிக்க வேண்டும். அதுதான் அவர்களின் விதி என்று நினைத்து அனைத்தையும் செய்ய வேண்டும். அவர்களின் உணவு முதற்கொண்டு கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும். ஆம், விதவைகள் பூண்டு, வெங்காயம், ஊறுகாய், மீன் போன்றவற்றை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும் என்று கட்டுப்பாடு விதிக்கப்பட்டது. ஏனெனில் இவை இரத்தத்தில் தூண்டுவதன் மூலம் பாலியல் ஆசைகளை தூண்டும். இதனால் விதவை பெண்கள் அதனை சாப்பிடக்கூடாது என்று கூறப்பட்டது. ஆனால் இவை நம் உடலுக்கு தேவையான அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களை கொண்ட பொருளாகும். இதனால் விதவை பெண்கள் சக்தி குறைந்து காணப்படுகிறார்கள். திருமணமான பெண்களை விட விதவை பெண்களின் இறப்பு விகிதம் 85% அதிகம் என்று ஆய்வுகள் கூறுகின்றன. இந்தியாவில் விதவைகளை துரதிருஷ்டத்தின் அடையாளமாக பார்க்கிறார்கள். எந்த ஒரு காரியத்துக்கும் அவர்கள் அழைக்கப்படுவதில்லை. அப்படியே அழைக்கப்பட்டாலும் அவர்களுக்கான மரியாதை என்பது கிடைக்காது. தாங்கள் செய்யாத தவறுக்காக வாழ்நாள் முழுவதும் நிராகரிப்பையும் அவமானங்களையும் அவர்கள் அனுபவிக்க நேர்கிறது. டெல்லியில் இருந்து 145 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் பிருந்தாவனம் நகரம் விதவைகளின் நகரம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு 15,000 விதவை பெண்கள் கிருஷ்ணரை வணங்கி வணங்கிக் கொண்டும் மோட்சத்தை எதிர்பார்த்தும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். விஞ்ஞான வளர்ச்சி விண்ணைத்தொடும் இந்த காலத்திலும் விதவைகள் மறுமணம் என்பது மறுக்கப்படும் ஒன்றாகத்தான் இருக்கிறது. குறிப்பாக வட இந்தியாவின் பல பகுதிகளில் விதவைகள் மறுமணம் என்பது தடை செய்யப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. ஏனெனில் அந்த பெண்ணின் துரதிருஷ்டம் மறுமணம் செய்து கொள்ளும் ஆணையும் பாதிக்கும் என்ற மூட நம்பிக்கை இன்றும் இருக்கிறது. நம் நாட்டில் விதவைகள் எண்ணிக்கை 40 மில்லியன். நாட்டின் பெண்கள் 8 விழுக்காடு பெண்கள் விதவைகள். இதில் 64% பேர் 60 வயதுக்கு மேற்பட்டவர்கள். இதில் 80 விழுக்காடு பேர் 70 வயதுக்கு மேற்பட்டவர்கள். கிராமங்களில் வசிக்கும் 93 விழுக்காடு பேரும் நகர்ப்புறங்களில் வசிக்கும் 68 விழுக்காட்டினரும் எழுத படிக்க தெரியாதவர்கள். 25 விழுக்காடு பெண்கள் வேலைக்கு செல்கிறார்கள். இதில் ஒரு விழுக்காடு பேர் தான் நல்ல வேலையில் இருக்கிறார்கள். ஆணின் இயற்கை மரணத்தை தவிர்த்து பெண்களை விதவையாக்குவதில் குடியும் இயற்கை சீற்றமும் முக்கிய காரணியாக இருக்கின்றன. அதிலும் தமிழகத்தில் குடி மிக முக்கிய காரணம். இது குறித்து தொடர்ந்து ஆய்வும் மாணவர்களுக்கு கவுன்சிலிங்கும் அளித்து வருகிறார் கல்வியாளர் முனைவர் அருணகிரி. மதுரையின் புகழ்பெற்ற கல்லூரியின் முதல்வராக பணியாற்றி ஓய்வு பெற்ற பின்னரும் கிராமப்புறத்தைச் சார்ந்த கல்லூரி ஒன்றில் முதல்வராக பணி செய்கிறார் அவர். அவரிடம் பேசினோம். இன்றைக்கு கல்லூரி மாணவர்களுக்கிடையே மது பழக்கம் அதிகரித்து விட்டது. இது குறித்து பெற்றோர்களிடம் புகார் சொன்னாலும் கண்டுகொள்ளவே மாட்டார்கள் என்பது இன்னும் வேதனையானது. தமிழகத்தில் குடிக்காரர்களின் எண்ணிக்கை 1 கோடி. அவர்களில் 20 விழுக்காட்டினர் குடியை விட்டு மீள முடியாத அளவுக்கு அடிமைகள். தமிழகத்தில் அன்றாடம் மது அருந்துபவர்களின் 49 லட்சம் பேர் 13 முதல் 28 வயதை சேர்ந்தவர்கள். மிக அதிகமான சாலை விபத்துகளை கொண்ட மாநிலம் என்ற பெருமை தமிழகத்தையே சேரும். ஓராண்டில் நடக்கும் 60,000 சாலை விபத்துகளுக்கு பல்வேறு காரணங்கள் மற்றும் சூழ்நிலைகள் இருக்கலாம். ஆனால் 60 விழுக்காடு சாலை இறப்புகளுக்கு குடித்துவிட்டு ஓட்டுவதே காரணம். மதுபான விற்பனையால் ஆண்டுதோறும் தமிழக அரசுக்கு கிடைக்கும் வருவாயானது அரசின் மொத்த வருவாயில் கிட்டத்தட்ட 30 விழுக்காடாகும். கிராமப்புறங்களில் உள்ளவர்கள் தங்கள் வருமானத்தில் 24 விழுக்காட்டையும் நகர்ப்புறங்களில் உள்ளவர்கள் 32 விழுக்காட்டையும் மதுபானத்துக்காக செலவிடுகின்றனர். குடியால் கணவனை இழந்து மனைவி விதவையாவது ஒரு புறம் இருந்தாலும் குடிக்கார கணவனால் பெண் சித்திரவதைக்கு உள்ளாவதும் அதை தாங்க முடியாத குடிக்கார கணவனை கொலை செய்யும் மனைவியரும் அதிகரிக்கின்றனர். அனைத்து வளர்ச்சிகளுக்கும் குடி தடையாக இருக்கிறது என வேதனையோடு சொன்னார் அருணகிரி. எந்த வீட்டில் பெண்கள் கௌரவமாக நடத்தப்படுகிறார்களோ, எந்த பெண்கள் சிரித்துக்கொண்டு மகிழ்ச்சியாக இருக்கிறார்களோ அங்கு மகாலட்சுமி குடியேறுவாள் என்பது ஐதீகம். மகாலட்சுமியை வரவேற்க நிரந்தரமாக தங்க வைக்க வேண்டியவர்களை பார்க்கலாம். சுமங்கலிகள் பூரண கும்பல், மஞ்சள், குங்குமம், திருமண், சூர்ணம், கோலம், சந்தனம், வாழை, மாவிலை தோரணம், வெற்றிலை, திருவிளக்கு, யானை, பசு, கண்ணாடி, உள்ளங்கை, தீபம் இவை அனைத்தும் லட்சுமிக்கு மிகவும் பிடித்தவை. தினசரி துளசி மடத்திற்கு விளக்கேற்றி மும்முறை வலம் வர வேண்டும். ராமநாமம் உச்சரிக்கப்படும் இடத்திற்கு அனுமன் தேடி வந்து விடுவான். ஆம், அங்கு அவனை கூப்பிட வேண்டிய அவசியமில்லை. அதேபோல ஸ்ரீமன் நாராயணனின் பெருமை பேசப்படும் இடத்தில், அவன் பாடல்கள் ஒலிக்கும் இடத்தில் அன்னை திருமகள் தானாகவே வந்து விடுவாள். ஆகவே இல்லந்தோறும் காலை வேளைகளில் வெங்கடேச சுப்பிரபாதமும் மாலை வேளைகளில் விஷ்ணு சகஸ்ரநாமமும் ஒலிப்பது அவசியம். அந்த வீடுகளில் செல்வ செழிப்பு தாமாகவே வந்துவிடும். வீட்டில் நெல்லி மரம் இருந்தால் லட்சுமி கடாட்சம் பெருகும். விஷ்ணுவின் அம்சமாக நெல்லி மரம் திகழ்வதால் நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். நெல்லிக்கனிக்கு ஹரிபலம் என்ற பெயரும் உண்டு. லட்சுமி குபேரருக்கு உரிய மரமாகவும் திகழ்கிறது. நெல்லி மரம் இருக்கும் வீட்டில் தெய்வீக அருள் நிறைந்திருக்கும். எவ்வித தீய சக்திகளும் அணுக முடியாது. நெல்லி மரத்தடியில் கிடைக்கும் தண்ணீர் உவர்த்தன்மை இல்லாமல் மிகவும் சுவையாக இருக்கும். பசுக்களுக்கு ஒரு பழம் வாங்கி கொடுத்தாலே கோடி புண்ணியம் தேடி வரும். தினசரி தீவனம் அளித்தால் செல்வம் பெருகும். பசுக்களிடம் குபேரன் குடிக்கொண்டிருக்கிறான். கோமாதா பூஜை குபேர பூஜைக்கு சமம். சங்கு, நெல்லிக்காய், பசு சாணம், கோஜலம், தாமரைப்பூக்கள், சுத்தமான ஆடைகள் வீட்டில் இருப்பது சுபம். காலை எழுந்தவுடன் தனது உள்ளங்கைகள், பசு, கோவில்புரம், இறைவனின் திருவுருவப்படம் இவற்றை பார்க்க வேண்டும். வீட்டில் சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது. எந்த வீட்டில் சாப்பாட்டிற்கு ருசியாக ஊறுகாய் இருக்கிறதோ அந்த வீட்டில் தரித்திரம் இருக்காது. எனவே உங்கள் வீட்டில் எப்போதும் பலவித ஊறுகாய்கள் குறைவின்றி இருக்கட்டும். ஊறுகாய் குபேரனுக்கு பிரியமானது. எந்த வீட்டில் பெண்கள் கௌரவமாக நடத்தப்படுகிறார்களோ, எந்த வீட்டில் பெண்கள் சிரித்துக்கொண்டு சந்தோஷமாக இருக்கிறார்களோ அங்கு திருமகள் குடியேறுவாள். வீட்டுக்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு குங்குமமும் தண்ணீரும் வழங்க வேண்டும். அவர்களுக்கு மஞ்சள் கிழங்கு கொடுப்பதால் பல ஜென்மங்களில் செய்த பாவங்கள் விலகி பாக்கியங்களும் பொருளும் சந்தோஷமும் பெருகும். எந்த பொருளையும் இல்லை இல்லை என கூறக்கூடாது. இந்த பொருள் வாங்க வேண்டியிருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். பெண்கள் எந்த குறையையும் எண்ணி கண்ணீர் விடக்கூடாது. சர்ச்சை செய்யாத சண்டையிடாத பெண்கள் வாழும் இல்லங்களில் மகாலட்சுமி வாசம் செய்கிறார். தயிர், அருகம்புல், பசு முதலியவை தொடுவதும் நேர்மையாக இருப்பதும் அடிக்கடி பெரியோர்களை தரிசிப்பதும் கோயிலுக்கு சென்று தெய்வ தரிசனம் செய்வதும் செல்வத்தை கொடுக்கும். பெண்கள் மூக்குத்தி, வளையல், மெட்டி இவைகளை அணியாமல் இருக்கக்கூடாது. தங்கம் எனப்படும் சொர்ணம் மகாலட்சுமியின் அம்சம் என்பதால் அதை இடுப்புக்கு கீழே பெண்கள் அணியக்கூடாது. பெண்கள் மாதவிடாய் உற்றிருக்கும் சமயம் அவர்களின் நிழல் சுவாமி படங்கள் மீது விழக்கூடாது. குழந்தைகளிடமும் வயதானவர்களிடமும் நோயாளிகளிடமும் கோபத்தை காட்டக்கூடாது. கேட்பதற்கு இனிமையான நல்ல சொற்களை உபயோகிப்பவர்களுக்கு எல்லா நன்மைகளும் வந்தடையும். அன்னம், உப்பு, நெய் இவைகளை கையால் பரிமாறக்கூடாது. கரண்டியால் மட்டுமே பரிமாற வேண்டும். பெண்கள் வளையல் அணியாமல் எதையும் பரிமாறக்கூடாது. அமாவாசை அன்று எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை உப்பு வாங்கினால் நன்மை உண்டாகும். இரவில் வீட்டை பெருக்கினால் குப்பையை வெளியே கொட்டக்கூடாது. பகலில் குப்பையை வீட்டினுள் எந்த மூலையிலும் குவித்து வைக்கக்கூடாது. பெண்கள் நெற்றிக்கு குங்குமம் இடாமல் ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது. விளக்கேற்றிய பிறகு பால், தயிர், உப்பு, ஊசி இவற்றை பிறருக்கு கொடுக்கக்கூடாது. விருந்தினர் போன பிறகு வீட்டை கழுவி சுத்தப்படுத்தக்கூடாது. கோலமிட்ட வீட்டில் திருமகள் தங்குவாள். வீட்டு வாசலில் கோலமிடுவது அவசியம். ஒருவருக்கு பணம் கொடுக்க வேண்டுமென்றால் வாசல்படியில் நின்று கொடுக்கக்கூடாது. கொடுப்பவரும் வாங்குபவரும் வாசல்படிக்கு உள்ளே இருந்து வாங்க வேண்டும் அல்லது கீழே இறங்கி வாங்க வேண்டும். உப்பை தரையில் சிந்தக்கூடாது. அரிசியை கழுவும் போது தரையில் சிந்தக்கூடாது. பணம், நாணயம் உள்ளிட்டவைகளை கண்ட கண்ட இடத்தில் வைக்கக்கூடாது. வெற்றிலை, வாழை இலை இவைகளை வாடவிடக்கூடாது. வெற்றிலையை தரையில் வைக்கக்கூடாது. சுண்ணாம்பு இல்லாமல் வெற்றிலையை போடக்கூடாது. பிரம்மச்சாரிகள் தாம்பூலம் போடக்கூடாது. அக்னியை வாயால் ஊதி எழுப்பவோ அணைக்கவோ கூடாது. அதிகமாக கிழிந்த துணிகளை உடுத்தக்கூடாது. நகத்தை கிள்ளி வீட்டில் போட்டால் தரித்திரம் உண்டாகும். பெண்கள் தலைவிரி கோலத்துடன் காட்சியளிப்பது கூடாது. சாம்பிராணி உள்ளிட்ட நறுமணப் பொருட்களை அடிக்கடி வீட்டில் உபயோகிக்க வேண்டும். ஈரத்துணி அணிந்து பூஜை செய்யக்கூடாது. தர்மம் செய்பவன் வீட்டுக்குள் மகாலட்சுமி பொன்மழை பொழிவாள். லட்சுமி தேவி நம் வீடு தேடி ஓடி வந்து நிரந்தரமாக தங்குவாள்.